நீ யாரு?
ராஜா யார் யாருன்னு கேட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த அப்பாவி பீட்டரோட கூட பிறந்தவன்.
நீ என்ன சொல்ல போற?
சார், அந்த போட்டோவை 10 பிரிண்ட் எடுத்து மத்தாப்பு சுந்தரத்திட்ட கொடுத்தோம். அவர் அந்த ராஜா கிட்ட கொடுத்திருக்கலாம் இல்லையா?
இப்படி குதர்க்கமா பேசி நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. அந்த போட்டோவை நீங்க தான் ராஜா கிட்ட கொடுத்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
நீங்க எவ்வளவு நல்லவர்னு எனக்கு தெரியும். சட்டத்துக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க மனசாட்சிக்கு உண்மைன்னு தெரிஞ்சாலும் அந்த உண்மைக்கே சாட்சி இருக்கான்னு கேட்கிற நீதி மாணிக்கமாச்சே சார் நீங்க. நீங்களா ஒரு நிரபராதியை பிடிச்சிட்டு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம சாட்சி இல்லாம இப்படி சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என்னால நம்ப முடியல சார்.
சபாஷ், சட்டத்தை பத்தி நல்லாவே பேசுற.
நான் 10 வயசா இருக்கும் போதே சட்டத்தை பத்தி எனக்கு எங்க அப்பா ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்திருக்காரு. சட்டத்துக்கு மனசாட்சி இல்லடா, அதுக்கு சாட்சி தான் வேணும். ஒரு உண்மையை உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கே சட்டப்படி ஆதாரம் வேணும்னு சொல்லியிருக்காரு. சாட்சி இல்லாம ஒருத்தன் எவ்வளவு பெரிய தப்பையும் பண்ணிட்டு இந்த சமுதாயத்துல பெரிய மனுஷனா வாழவும் முடியும், அதுதான் சட்டம்னு எனக்கு எங்க அப்பா கத்து கொடுத்திருக்காரு. கரெக்டா சார்?
உங்க அப்பா பேர் என்ன?
நம்ம அப்பா பேர் என்ன?
அந்தோணி ராஜ்.
அந்தோணி ராஜ்.
உன் பேரு?
ஜோசப் விஜய். ஆமா, ஏன் சார் இதெல்லாம் கேக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க போகலாம்.
வரேன் Sir.
Thank you sir.
சாமி, சாமி, அவ எப்படி இருப்பான்னு உங்களால சொல்ல முடியுமா?
நல்ல வாட்ட சாட்டமா ராஜகம்பீரமா இருப்பான்.